அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS Appa Jothida Sutram, AJS ஆத்மா ஜீவா சரிதா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதகம் பார்க்க 64 விதிகள். இந்த ஜாதகம் ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். திருமண பொருத்தம் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. வயசு 44 நடந்துட்டு இருக்கு, இன்னும் கல்யாணம் ஆகல. இப்போ இந்த ஜாதகத்துக்கு நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த ஜாதகத்தில் இருக்குது. 44 வயசுல ஏன் கல்யாணம் ஆகாம இருக்கு அப்படிங்கக்கூடிய கேள்வி எல்லாருடைய மனசுலயும் எழும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கான காரணத்தை கூட நான் உங்களுக்கு சொல்றேன். லக்னம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதி சூரியன். அந்த ஏழாம் பாவ அதிபதி சூரியன் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்துல மூன்றாம் பாவ அதிபதியுடன் கூடி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவ அதிபதி. அப்ப லக்னத்திற்கு நாலாம் பாவ அதிபதி, லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதி ஆகிய சுக்கிரன், லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதியான சூரியன், லக்னத்திற்கு மூணாம் பாவ அதிபதி மற்றும் பத்தாம் பாவ அதிபதியான செவ்வாய். ஆனா ஏழாம் பாவ அதிபதி கணவன் ஸ்தானம். அந்த கணவன் ஸ்தானாதிபதியான சூரியன் பார்த்தீங்கன்னா உச்சமாக தான் இருக்கார். மூணாம் இடத்துல போய் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்படியானால் அந்த வீட்டு அதிபதி சூரியனுக்கு வீடு கொடுத்த அந்த செவ்வாய் கூட அங்க ஆட்சியா தான் உட்கார்ந்திருக்கார். ஆக ஏழாம் பாவ அதிபதி நின்று வீட்டதிபதியும் ஆட்சி, ஏழாம் பாவாதிபதிய உச்சம், அவரோ லக்னத்திற்கு 4 மற்றும் ஒன்பதாம் பாவ பாக்யாதிபதியுடன் வேற சேர்ந்திருக்காரு. 9 10 குடையவன் இல்லையா? இப்ப 9 குடையவன் 10 குடையவன் சுக்கிரன் செவ்வாய் 9 10 குடை, இதெல்லாம் சேர்க்கை. ஏழாம் பாவ அதிபதியுடன் இந்த சேர்க்கையெல்லாம் இருக்குது. அருமையான ஒரு நல்ல ஒரு ஜாதகம். இப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் ஏன் திருமணம் தாமதிக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கு இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், இந்த ஏழாம் பாவ அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா கேதுனுடைய அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறார். அப்போ அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் சூரியன் இருப்பதால் அங்கே நவாம்சத்தில் அந்த கேது பகவான் சூரியனுக்கு நீச்ச பலனை தருகிறார், திருமணத்தை தடை செய்கிறார். முதல் திருமணத்திற்கு தடை செய்து கொண்டே இருக்கிறார். இதுதான் இந்த ஜாதகத்துக்கு திருமண தடைக்கான மூல முக்கியமான காரணம். இப்ப இந்த காரணம் அப்படியே தானே இருக்கு அப்படின்னா, ஆமா, அது அப்படியே தான் இருக்கு. ஆனா முதல் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரக நிலைகள் இப்படி இருக்கு. அதே சமயத்துல லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் நீங்க பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு 11ஆம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமும் பாத்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் 9ஆம் பாவாதிபதி சூரியனுடன் கூடி நிற்கிறார். 11ஆம் பாவாதிபதியே சூரியனுடைய சாரம் ஏறி நிற்கிறார். அப்போ முதல் திருமணத்தில் தடை இருக்கிறது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இந்த ஜாதகத்துல இது மாதிரி கலத்தர தோஷம் இருக்கிறதுனால வரக்கூடிய கணவனுடைய ஜாதகத்தில், அந்த பையனுடைய ஜாதகத்துல கலத்தர தோஷம் இல்லாமல் இருந்தாலோ அல்லது ஏழாம் பாவ அதிபதி என்ற கிரகம் பலம் பெற்று நின்றாலோ இந்த தோஷத்தை அது ரத்து செய்துவிடும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த ஜாதகத்துக்கு இது ஒரு பெண்ணு, அரசு வன்னியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு வன்னியர் பெண்ணு, டிகிரி படித்திருக்கிறார், நல்ல சம்பளத்துல வேலையில இருக்கிறார், நல்ல பெரிய ஜமீன்தார் மாதிரியான குடும்ப பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்த இவர் அரசு வன்னியர் பெண், டிகிரி படித்துட்டு வேலையில் இருக்கார், பெரிய சம்பளத்திலே இருக்கார். ஆனால் அவருக்கு ஏற்ற வரன், மனதுக்கு பிடித்த மாதிரியான ஒரு வரன் அமையலன்னா அந்த ஏழாம் பாவாதிபதி நீச்சமாக இருப்பதால் இந்த தடை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் சனி பகவான் கும்பராசியிலே லக்னாதிபதியான சனி பகவான் லக்னத்திற்கு எட்டில் மறைந்து இப்பொழுது லக்னத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே சனி திசையினுடைய கேது புத்தி காலம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இங்க பாருங்க, கேது இங்க இருக்காரு. கேது சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்கார். சந்திரன் யாரு? லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா 9ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துல இருக்கார். இப்ப கேது புத்தி நடக்குது, அந்த கேது சந்திரன் சாரத்திலே இருக்கிறார். இந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா அவரும் சந்திரனுடைய சாரத்துல தான் இருக்கார். இந்த கேதுவும் சனியும் கூட சந்திரன் சாரத்தில் லக்னாதிபதியான சனியும் புத்திநாதனாகிய சனி, தசாநாதனாகிய சனியும் புத்திநாதனாகிய கேதுவும் லக்னாதிபதியான சனியும் கூட சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்காங்க. சந்திரன் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு 9ல இருக்கார், பாக்கியத்தில் இருக்கிறார். எனவே சனி திசை கேது புத்தியில் இவருக்கு திருமணம் நடக்கும். நல்ல யோகம் உள்ள கணவனாக வருவார். இந்த ஜாதகமும் பெரிய யோக ஜாதகம் தான். யோகமுள்ள கணவன் கிடைக்காததால் தாமதப்பட்டுக்கிட்டே இருக்கு. இப்ப இந்த ஜாதகத்துக்கு அரசு வன்னிய இனத்திலே ஒரு ஜாதகம் நல்ல ஜாதகமா வேணும்.
இந்த வயசுக்கு கொஞ்சம் நேர் வயசா இருக்கலாம். ஒரு சமயம் இந்த பெண்ணுடைய வயசுக்கு கொஞ்சம் குறைந்த வயதாக இருந்தாலும் கூட இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷமானது விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது திருமண காலம், இந்த பெண்ணுக்கு இது திருமண காலம் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஆணுக்கு நிச்சயமாக பெரிய யோகம் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா கேது வந்து சந்திரன் சாரத்துல, சனியும் சந்திரன் சாரத்துல, லக்னத்திற்கு 9ஆம் பாவத்துல சந்திரன் அமர்ந்து சித்திரை நட்சத்திரமாகிய செவ்வாயை தொடர்பு கொண்டார். ஜன்ம நட்சத்திர அதிபதியை, அதாவது 3ஆம் இடத்தை தொடர்பு, வெற்றி புகழ் கீர்த்தியை தரக்கூடிய இடத்துல போய் தொடர்பை தரக்கூடிய அமைப்புல இருக்கார். இப்ப 7ஆம் பாவாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பலகீனப்பட்டு விட்டாலும் கூட 9ஆம் பாவ அமைப்பில் இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல நிலையில் இருப்பதாலும், 9ஆம் பாவ அதிபதியான சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் அவரும் கேதுவுடன் கூடி சந்திரனை தொடுவதாலும் இரண்டாம் திருமண விதி அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டுது. அப்போ ஏற்கனவே திருமணம் ஆன ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் இதை பொருத்துவது மிகவும் எளிது. ஆனால் இந்த பெண் அதற்கு ஒப்புக்கொள்வாளா என்பது கொஞ்சம் யோசனை. இருந்தாலும் நல்ல யோகமுள்ள ஜாதகமாக இருந்தால் நிச்சயம் யார்தான் வேண்டாம் என்று சொல்லுவார்கள் என்பதை கருத்தில் கொண்டு இந்த பெண்ணினுடைய ஜாதகத்திற்கு தகுந்தாற் போல யோகமுள்ள ஜாதகமாக இந்த பெண்ணின் வயதை விட குறைந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு அவருக்கு யோகம் இருந்தால் அவர் நிச்சயம் பாக்கியசாலியாக இருப்பார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஜாதகத்தை உங்கள் கண்ணில் பட வைத்த இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லி, இந்த சமுதாய மக்களுக்கு, இதை சார்ந்தவர்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் துரிதமாக வேகமாக பரவச் செய்து அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்து உங்களுடைய கடமை உணர்வை வெளிப்படுத்தி இதற்கு திருமணம் நடந்தால் உங்களுடைய குடும்பத்திலே ஏதேனும் ஒரு வகையில் ஏதேனும் ஒரு காரியம் நடக்காமல் தடைபட்டுக் கொண்டே இருக்குமானால் இந்த திருமணத்திற்காக உதவியை நீங்கள் செய்து இது திருமணம் நடந்துவிட்டால் முயற்சி செய்தவருடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய எந்த விதமான தடையாக இருந்தாலும் அது நீக்கப்படும் அப்படிங்கக்கூடிய விதியின் கீழ் இந்த ஜாதக அமைப்பிற்கு. அதனால் இதற்கான முயற்சியை யார் எடுக்கிறார்களோ அவர்கள் பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்றேன். நீங்க 9442894699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே இந்த பெண்ணுக்கு தகுதியான ஜாதகத்தை நீங்கள் அனுப்பலாம், பொருத்தம் பார்க்கலாம், அல்லது என்ன தேவை இருக்கிறதோ என்ன விசாரணை இருக்கிறதோ அதை விசாரித்து தெரிந்து கொள்ளலாம். யோகமுள்ள ஜாதகம் இப்பொழுது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தடைகளை கடந்து நாம் வெற்றி பெறக்கூடிய காலமாகவும் இது இருக்கிறது. நீங்களும் முயற்சி செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.